ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஊட்டச்சத்தான பொருள். கரும்பு ஜூஸுடன் எலுமிச்சை, இஞ்சி கொண்டு தயாரிக்கிறாங்க. இந்த கரும்பு ஜூஸு எப்படி தயாரிக்கிறாங்க, இந்த கரும்பு ஜூஸ் குடித்தா என்னென்ன நோய்கள் குணப்படுத்தும் அப்படின்றது ஒரு சின்ன வீடியோ பார்க்குறோம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கரும்பு ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த கரும்பு ஜூஸ் ரெடி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வில்லேஜ்லேருந்து அந்த கரும்பு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கரும்பை ஒவ்வொரு கரும்பையும் சீவிறாங்க. சீவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக கட் பண்ணி கரெக்டாக மிஷினில் உள்ளே விட்டு, அது பாருங்க, ரெண்டு மூணு டைம் அந்த மிஷினில் உள்ளே விட்டு சக்கையாட்டம் பிழியிறாங்க. பிழிஞ்சா அதில் வெள்ளையாக தண்ணி மாதிரி வரும். இயற்கையான உணவுன்னு சொல்லலாம். இது வந்து இன்னொன்று வந்து உடம்புல உள்ள நோய்கள்லாம் குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நீர்க்கடுப்பு நீங்கும், உடல் எரிச்சல் தீரும், மூளைக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுள்ள புண்கள்லாம் ஆறுது. இது வந்து கிராமத்தில் அதிகமாக இந்த கரும்பு கிடைக்கும். இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி விலையை. இப்போ எங்கள் ஏரியாவில் ஜூஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் வந்து 10 ரூபா தான். கரும்பு ஜூஸ் அதிகமாக நீங்கள் குடிக்கிறவங்க தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. வயிற்றுல ஏதாவது புண்ணு இருந்தாலும் சுத்தமாயிரும், குடல் சுத்தமாகுது. வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த ஜூஸ் குடிச்சா உங்களுக்குள்ள அமிலங்கள் சுரந்து அதிகப்படுத்தும், ஈஸியாக செரிமானமும் ஆயிடும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.